நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை விழாவை முன்னிட்டு மாநில அம்மா பேரவை சார்பாக தமிழ்ச்செல்வன் ஏற்பாட்டில் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள சிவன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான PR Senthilnathan தலைமையேற்று நடத்தினார். முன்னிலையாக முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், அமைப்பு செயலாளர் AK Srinivasan, Sivaganga நகர் செயலாளர் ராஜா, முன்னாள் MLA M Gunasekaran, மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். அன்னதான ஏற்பாடுகள் அனைத்தும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் செய்திருந்தார். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.